அம்மா இந்த மாதிரி இன்னொரு நாள் கேட்டுக்கலாம், நீட்டுமா அப்படியே அதை பழத்தை. அம்மா உங்களால் முடிஞ்ச காணிக்கை இந்த கன்னி அம்மனுக்காக செலுத்துங்க. அண்ணா நீங்க வாங்கண்ணா. அண்ணா அப்படியே வாழி தண்ணி இறங்க. அம்பாள் இல்லத்திலே அருள் பிரசாதம் படுத்தி நம்ம கிட்ட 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 போய் உட்காருங்க. கிட்ட போய் உட்காருங்க. அண்ணா ஃபர்ஸ்ட் தெளினா அண்ணா, தெளிச்சுட்டு அப்புறம் ஊத்துனா. செல்லு உஷாரு, மொத்தமா வாரி விசிறுண்ணா, மொத்தமா வாரி விசிறு. அம்மா நீ கள்ளோ கற்சிலையோ அம்மா கருவறையில் அம்மா தெய்வமானா.
கல்லோ கற்சிலையோ தெய்வமானா
நீ கள்ளோ அம்மா கற்சிலையோ அம்மா கருவறையில் அம்மா தெய்வமானா.
அம்மாவே கருவறையில் சேரக்கூடாதா?
நான் கல்லாக சின்ன சின்ன கல்லாக வண்ண வண்ண கல்லாக மாறக்கூடாதா?
ஓ, இது எப்படா ஓடினே இருக்குது காலைல நைட்ல இருந்தா
உந்தன் கருவறையில் இருக்க கூடாதா?
ஏழு மணி நேரம் நைட்டு ஃபுல்லாக போயிங்குது.
ஓலக்கர மன்னனுக்கு
பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு
உன் புகழ்
செய்து வச்சேன்.
நாலு அஞ்சு ஆறு, அப்போனா ஒரு மணி ஆரம்பிச்சாச்சு.
உன் புகழ பாட வந்த அம்மாவே என் தாய் அம்மாவே.
டைம் ஆறரை கரெக்டாக ஏழரை மணி நேரம் ஓடிது. தெரியல, புது மாடல் தான் போல கவுடு
ஒரு மலரா அம்மா மலர் எடுத்து உனக்கு மாலை ஒண்ணு நான் செய்து வந்தேன்.
யூடியூப்ல போடுவா, யூடியூப்ல போடுவா. தல உண்மையே தெரியாது, மேலாம் போக சொல்லலாம். மூஞ்சி தெரியல இப்ப நின்னா இல்ல பையன் மூஞ்சி தெரியாது.
மலரா அம்மா மலர் எடுத்து வண்ண மாலை ஒண்ணு நான் செய்ய வந்தேன்.
ஏய் மடுறா டே, அத நான் வேற அக்குறம் பண்றேன்
உன் பாதத்திலே தூவக்கூடாதா? வண்ண வண்ண மலராக சின்ன சின்ன மலர குடு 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 குடு. அம்மா எல்லாரும் அரிசி வாங்கி போம்மா, எல்லாரும் வாங்க அரிசி அரிசி பிடிப்பா, எல்லாரும் பிடிக்கும். அண்ணா விழா குறி வாங்கிக்கோங்க. விபூதி வைப்பா, விபூதி வை, விபூதி வச்சு மலை ஏற்றி அனுப்பு. போம்மா, இறங்குமா, இறங்கிட்டாம்மா.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அழகான நமது வந்தைமா நகரம் நமது பெரிய காலனியில் அவதரித்திருக்கும் நானுமே வடிவமான அருள்மிகு ஸ்ரீ இருசையம்மன் இந்த ஆடி மூன்றாம் வாரம் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தென்றல் காசிநாதன் ஐயா குழுவினரால் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்திய நாடகம் கடல் கண்டா சூரன் வதை என்னும் சப்த கன்னியம்மன் பிறப்பு, ஏழு கன்னியம்மன் சரித்திரம், ஒரு சரித்திர நாடக கதை இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு தந்த அந்த அம்பாள் ஆலய உபாசகர், மேலும் இந்த ஆலய பணியிலே சிறந்து விளங்கக்கூடிய ராமு என்று சொல்லக்கூடிய ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கும், அவர் உடனிருந்து இந்த மாபெரும் விழாவை செய்து கொண்டிருக்கும் விழா குழுவினர்கள், ஆலய தர்மகர்த்தா, நாட்டாண்மைதாரர்கள், பெருந்தன்மைக்காரர்கள், நமது கிராம இளைஞர்கள், சொல்றோம் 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 இந்த மாபெரும் விழாவை சிறப்பாக நடத்திய அனைத்து உள்ளங்களுக்கும், சிறந்த முறையிலே ஒளி ஒளி அமைத்து தந்த சவுண்ட் சர்வீஸ் ஐயா அவர்களுக்கும், எந்த ஒரு அன்பு என்று சொல்லக்கூடிய சவுண்ட் சர்வீஸ் ஐயா அவர்களுக்கும், எந்த ஒரு இடையூறும் வராமல் பாதுகாப்பு தந்த காவல்துறை ஐயா அவர்களுக்கும், விடியும் வரை எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கும் உங்கள் இதயங்களிலிருந்து விடை பெறுவது இல்லாமல் இந்த அம்மன்களாக அவதரித்து மூன்று குழந்தைகளும் பாக்கியம் செய்தவர்கள் அவர்கள் பெற்றோர்கள் கேட்கலாம். இந்த குழந்தைகளை ஆலயத்தில் எடுத்துட்டு போய் கற்பூரம் கொளுத்திட்டு நமது இல்லத்தில் ஆரத்தி எடுத்து பூஜை அறைக்கு அழைச்சிட்டு போயிட்டு காலு முகம் எதுவுமே கழுவக்கூடாது. அப்படியே ஆலயத்தை உள்ள அழைச்சிட்டு போயிட்டு குடிப்பதற்கு ஏதாவது கொடுத்துட்டு இந்த மாலை இந்த குழந்தை கையில் அரிசியெல்லாம் கொடுக்கலையா ஓ சொல்ல கொடுத்து அனுப்பு. பூஜை அறையிலே வைத்து சிறிது நேரம் கழித்து அப்புறம் முகம்லாம் அலம்புங்க. பூஜை அறைக்கிட்டு போய் தீபார்த்தனை செய்யுங்க. ஆலயத்துக்கு அழைச்சி போங்க. வீட்டுக்கு முன்னாடி ஆரத்தி எடுத்து உள்ளே இட்டு போங்க. அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம். Silence, silence, silence.
Palayathamma பெரிய பாளையத்தம்மா, பவானியாய் கோவில் கொண்ட ஆலயத்தம்மா ஏழு கன்னியம்மா. ஆலயத்தம்மா பெரிய பாளையத்தம்மா
இது போல அரிசி சேர்த்து பொங்கல் செய்து எல்லாரும் சாப்பிடு.
ஏழு கன்னிகளாய் கோவில் கொண்ட இருசையம்மா எங்கள் இருசையம்மா.
அந்த அம்மா அம்மா நீ மணி காட்டுமா. சவுத்தா சவுத்தா வாரி கொட்டு, சவுத்தா வாரி கொட்டு, சவுத்தா வாரி கொட்டு, சவுத்தா வாரி கொட்டு.
அலைமகள் நீயே கலைமகளேயே மலைமகளானவள் நீ,
தேவி
ஆதியும் நீயே அந்தமும் நீயே அருள் வடிவானவள் தாயே, ஏழு கன்னியானவளும் நீயே.
ஆலயத்தம்மா பெரிய பாளையத்தம்மா
பெரிய காலனியில் கோவில் கொண்ட இருசையம்மா எங்கள் இருசையம்மா எங்கள் இருசையம்மா.
அம்மா கோவிந்தா கோவிந்தா. ரகுபதி ராகவ.
ஜெய ராம ராம ராம் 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 ராம். ராதா ரமண கோவிந்த ஆஞ்சநேய கோவிந்த ஆண்டா திருவடிகளே சரணம். இருசையம்மானே போற்றி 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 போ.